இதோ வருகிறது விட்டார்கள். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் குருவித்துறை பவித்திரன் நினைவு குழு வீரர்கள் இதோ வருகிறது விட்டார்கள். மதுரை மாவட்டம் வேலூர்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரன் சிறுகுடி நாடு மலம்பட்டி செல்லத்துரை வருஷா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய வீரோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குருவித்துறை சண்டிய பவித்திரன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், அறிவுமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இறுதியில் ஆட்டமா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமோ இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலை
நாடு மேலூர் அருகாமையில் உள்ள சின்ன மலம்பட்டி செல்லத்துரை வருஷாவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் குருவித்துறை மாவீரன் சண்டிய பவித்திரன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடே மாட்டு தவாரியின அஞ்சாமல்
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஊக்கம் அள்ளி
களம் பதிப்பதற்காக காமாட்சி அம்மன் துணையோடு காதர் ஷா
பரிசுத்தவர்களை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாமியோ அஞ்சுமென, ஆட்டமே மஞ்சளமே, காளையோ கொஞ்சுமே,
களவே தஞ்சமென, திமிரே நெஞ்சமென, மண்ணெடுத்து கை வைக்க,
கலராட உடனேற்றி மனதார திமிரேற்றி கண்களை ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை வைக்க வானெடுத்து கால் வைக்க கொம்பை தொட்டு உடல் வைக்க திமிரை தொட்டு உடல் வைக்க ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சின்ன மலம்பட்டி செல்லத்துரை வர்ஷா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடையணிந்து கையால் நரம்பு உடைக்க
கண்கள் சிவக்க எட்டடி எட்டி வைத்து
எட்டு திக்கும் புகழப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை
குருவித்துறை
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் சண்டியர் பவித்திரன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் சோழ விழாக்கள் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் அன்பு அண்ணன் காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
அனைத்து மாட்டிற்கும் சிறப்பு பரிசாக மல்லாகோட்டை சந்தோஷ் மற்றும் மேலவளவு செல்வம் அவர்களின் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளே நாடு இழுப்பகுடி ஆதியாளர் உரிமையாளர் அன்பு சகோதரர் வடமஞ்சி விரட்டுடைய வர்ணனையாளர் அவினாஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
பாரதிய ஜனதா கட்சி மதுரை கிழக்கு மாவட்டம் சார்பாக பாரத பிரதமர் உங்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய 74வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு திருவிழா தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு வருகின்ற 29/9/24 அன்று யானமலை ஒத்தக்கடையிலே தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி RKS பொங்கல் சார்பாகவும் அஞ்சூர் நாடு உய்யவந்தாளம் சார்பாகவும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசு முனியாண்டி தேவர் மாட்டின் உரிமையாளர் மருதுபாண்டி சார்பாகவும் மற்றும் நாளூர் நாடு விழுப்புரம் வடமாடு புகழ் ஆதிபாளை சார்பாகவும் மற்றும் வெள்ளூர் நாடு ஈச்சங்காட்டு காளியம்மன் கோவில் காலை உரிமையாளர் மாணிக்கம் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கிருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாகூர் நாடு கிளாதரி பொன்னூர் காவலர் உரிமையாளர் அன்பு அண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி வீரத்தினுடைய சிம்மச்சூரியன் பட்டம் பெற்ற தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவுக்குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பை சகோதரர் வாடி வாசனன் ஜாம்பவன் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் சின்னமீராய சுகமன் வகி சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கிராமட்டு ஜாம்பவான் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் அயலம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டினுடைய ஜாம்பவான் வடமஞ்சி விரட்டினுடைய வாரிசு பட்டம் பெற்ற கீழையூர் பெங்காலினுடைய அணி தலைவர் அன்பு சகோதரர் சிங்கப்பூர் வாழ் நபர் சுதந்திரம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கவிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளைக்கு நிகர்கொண்டாயும் மண்ணில் துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது, வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
கட்டும் கரம் கொண்டு சுத்தர உடைகளுக்கு கொட்டர விடுவித்து களமாடும் காலுக்கு நிகழ்வுண்டார் உன் மண்ணில்.
துள்ளல் இல்லாத ஆட்டம் நெஞ்சம் அமராது,
உள்ளம் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது.
வஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடி
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மரமாறு என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சொந்த இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
சேரும் சிறுகுடி நாடு
வேலூர் அருகாமையில் உள்ள சின்ன முளம்பட்டி
செல்லத்துரை வர்ஷாவரது காரி காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அகிலமா நாம மலரா
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
கண்களும் புயலும் உன் வீரத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
உழைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மேல
மேனியை சூடேற்றி
மூலனை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
உன் துணிவுக்கு காரணங்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
உறவினரின் ஊக்க குலங்கோட்டு ஆடும் ஆட்டமே இதுவே.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வேலுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளைகளை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி வெட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
திருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
துணி கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா
மதுரை மாவட்ட
குருவித்துறை
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் சண்டியர் பவித்திரனுக்கு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் கள்ளம்பட்டி KS Ravi சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சுவிரட்டினுடைய காவலன், வடமஞ்சுவிரட்டினுடைய கதாநாயகன், சிங்கப்பூர் வாழ் அன்பு சகோதரர் காயாம்பட்டி சிநேகம் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்க. காலையில் சிறந்த காலை நடந்து முடிந்த சுற்றில் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் சண்டியர் பவித்திரனுக்கு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்ட விட்டுருங்க.
அண்ணே வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருந்தேன்.
சிறப்பான விளையாட்டு.